Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். kovai துடியலூர் அருகே உள்ள அருள் தரும் சுந்தரவள்ளி உடனமர் சுந்தரலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு மகா தீபம் ஏற்றப்பட்டது. kovai துடியலூர் அடுத்துள்ள குருடம்பாளையம் ஊராட்சி ரேணுகாபுரம் லட்சுமி நகர் ஃபேஸ் த்ரீ பகுதியில் அமைந்துள்ள அருள் தரும் சுந்தரவள்ளி உடனமர் சுந்தரலிங்கேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் coimbatore மாவட்டத்திற்குட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ளது. கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சுந்தரலிங்கேஸ்வரருக்கு thiruvannamalai அண்ணாமலையார் போல அலங்காரம் செய்யப்பட்டு வெற்றிலை, தாமரை உள்ளிட்ட மலர்கள் நிறைந்த தெப்ப குளத்தில் மீன்கள் புடைசூழ சொக்கநாதரும் மீனாட்சி அம்மனும் கிளியுடன் இணைந்து அருள் பாலித்தனர். தொடர்ந்து சிவனடியார்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு சிவன் பாடல்கள் பாடி இறைவன் கோவிலை சுற்றி அமர்ந்தவுடன் அவர் முன்னிலையில் முதன்முறையாக முப்பது அடி உயர கோபுரத்தில் சுமார் நான்கு அடி உயரம் மற்றும் மூன்று அடி அகலத்தில் தொள்ளாயிரம் மீட்டர் திரி மற்றும் ஆயிரம் லிட்டர் நெய்யுடன் அமைக்கப்பட்ட கொப்பரையில் மகா தீபம் ஏற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் சிவனே போற்றி, அண்ணாமலையாரே போற்றி என கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழு தலைவர் சிவனடியார் ஸ்ரீனிவாசன், செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் வரதராஜ் மற்றும் நிர்வாகிகள், பக்தர்கள் செய்திருந்தனர். நன்றி.